பிரான்சில் வீட்டு உரிமையாளர்கள் வீட்டில் இருக்கின்றார்களா அல்லது வெளியே சென்று விட்டார்களா என கண்டுபிடிப்பதற்கு திருடர்கள் சோதனை செய்யும் ஒரு புதிய நுட்பம் குறித்து போலீசார் குடியிருப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நுட்பத்திற்காக ஏ ஃபோர் காகிதத்தின் வெற்றுத்தாளை தபால் பெட்டியில் ஒட்டி வைத்து குடியிருப்பாளர்கள் அதனை அகற்றுகிறார்களா என்பதை கொண்டு முடிவை உறுதி செய்யும் நடைமுறை பின்பற்றப்படுகிறது. வீட்டில் யாராவது இருக்கிறார்களா என்பதை கண்டறிய பயன்படுத்தும் ஒரு முறையாகும் என பிரிட்டனி போலீஸ் பிரிவு உயர் அதிகாரி ஊடகங்களுக்கு தெரிவித்தார். சமூக ஊடக அறிக்கைகள் பிரிட்டனில் இந்த நடைமுறை பாரிய அளவில் அதிகரித்துள்ள நிலையில் நாட்டின் ஏனைய பகுதிகளுக்கும் பரவ ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மக்கள் வெற்றுத்தாள்களால் குழப்பமடைந்துள்ளனர். ஜனவரி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கிடையில் பிரிட்டனில் ஒரே பகுதியிலிருந்து ஐந்து தொலைபேசி அழைப்புகளை போலீசார் பெற்றனர். இந்த நிலையில் குடியிருப்பாளர்கள் தங்கள் அஞ்சல் பெட்டியையும் வீட்டில் இல்லா அண்டை வீட்டாரின் தபால் பெட்டியையும் தவறாமல் சரிபார்க்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். நீங்கள் விடுமுறையின் போது வீடுகளை போலீசார் சோதனையிடும் சேவையின் கீழ் இருந்தால் பிரான்சில் உள்ள போலீசார் உங்கள் வீட்டை இலவசமாக சோதனையிடுவார்கள். நீங்கள் பதிவு செய்தவுடன் உங்கள் உள்ளூர் போலீசார் உங்கள் வீட்டை தங்கள் ரோந்து பணியில் சேர்ப்பார்கள். சில நேரங்களில் ஒரு நாளைக்கு பல முறை கடந்து செல்வார்கள். மேலும் ஏதாவது சந்தேகத்திற்குரியதாக தோன்றினால் அல்லது அத்துமீறி நுழைந்ததற்கான அறிகுறிகள் இருந்தால் உங்களை தொடர்பு கொள்ளலாம் அல்லது விசாரிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.